Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் இட்லிக்கு தோசைக்கும் சாதத்துக்கு ஏற்ற சிக்கன் கிரேவி ரெண்டு விதமாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பேனில் ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு, பட்டை ஒன்று, கிராம்பு ஒன்று போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கினோடனே நறுக்கின வெங்காயம் ரெண்டு சேர்த்து நல்லா பொடியை நறுக்கிக்குங்க. இதையும் நல்லா வதக்கிங்க. இது வதங்கும் போதே தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த வெங்காயம் வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி பெருசாக இருந்தால் ஒன்று போதும், இல்லைன்னா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் வதங்கும் போதே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்குங்க. இது வதங்கின உடனே நம்ம கழுவி வச்சுக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே உப்பு போட்டாச்சு, மஞ்சத்தூளும் போட்டாச்சு. இது வந்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணுங்கள். தண்ணி ஊற்ற தேவையில்லை. அந்த சிக்கனில் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே இதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ சிக்கன் வந்து ஆஃப் குக்காக இருக்கும். இந்த டைமில் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துட்டு மிளகுத்தூள் ஒன்று டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். கரம் மசாலா ஒரு முக்கால் டீஸ்பூனும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் காரம் குறைச்சலாக வேணும்னா நீங்கள் குறைவாக போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் காரம் தூக்கலாக தான் இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கழுவிட்டே இருந்தீங்கன்னா மசாலா கொஞ்சம் நல்லா குக் ஆகும். அதுவும் இல்லாமல் இது கூட நறுக்கின கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எவ்வளோ தேவையோ நீங்கள் அது ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். இப்போ உப்பு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் இந்த டைமில் செக் பண்ணிவிட்டு அப்புறமா க்ளோஸ் பண்ணிவிட்டு வேக விடுங்க. அப்போ தான் சரியாக இருக்கும். அப்புறம் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். ஏன்னா சிக்கன் ஏற்கனவே நல்லா ஆஃப் குக்காக இருந்தது. இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது எண்ணெய் பிரிகிற வரைக்கும் அப்படியே ஓப்பன்லேயே வச்சுக்கோங்க. தட்டு போட்டு மூட வேண்டாம். எண்ணெய் பிரிஞ்ச உடனே இறக்கிட வேண்டியது தான். இந்த கிரேவி சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது க்ரீன் சிக்கன் கிரேவி. இது தக்காளி சேர்க்காம செய்கிறது. இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஸ்பைஸியாக சாதத்துக்குமே நல்லாயிருக்கும், டிஃபனுக்கும் சூப்பராக இருக்கும். கிரேவி பண்ணுறதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன சைஸ் துண்டு இஞ்சி வந்து எடுத்திருக்கேன். ஒரு மூணு பல் பூண்டு, அரை கப் அளவுக்கு நறுக்கின கொத்தமல்லி, அரை கப்பு புதினா, பச்சை மிளகா வந்து ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் எடுத்திருக்கேன்.
எல்லாத்தையும் மிக்சரில் சேர்த்துக்குங்க. மிளகு சீரகம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே செஞ்ச கிரேவிக்கு பெப்பர் அதிகமாக போட்டிருந்தோம். இப்போ இது கூட தயிர் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நம்ம ஏற்கனவே கழுவி வச்சுருக்கிற சிக்கனில் அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா நல்லா ஊறணும். இது ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ ஆஃப் அன் ஹவர் கழித்து இந்த மசாலா நல்லா ஊறி இருக்கும் சிக்கனில். இப்போ நம்ம கிரேவி பண்ண ஆரம்பிக்கலாம். பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு நல்லா போட்டு வதக்கிங்க. வேறு இது ஸ்பைசஸ் எதுவும் தேவையில்லை. பட்டை லவங்கம் எதுவுமே நான் சேர்க்கலை. வெறும் வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும். நல்லா வதங்கின உடனே இது கூட மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள் சேர்க்குறேன். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா அரைச்சி வச்சுருக்கோம், அதனால காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஸோ முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பத்தெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மசாலா நல்லா குக் ஆகட்டும். ஒரு நிமிஷம் போல் நல்லா மூடி வச்சுட்டு அது வெங்காயம் நல்லா மசாலாவோடு நல்லா சேர்ந்து வந்திருக்கும். அந்த டைமில் நம்ம ஊற வச்சுருக்கிற சிக்கனை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ இது நல்லா மசாலாவோட சேர்ந்து வரும்போது அந்த பவுல் அலசின தண்ணியும் இதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு குக் பண்ண வேண்டியதான். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்துலேயே எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு. கிரேவி இந்த ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு இது போதும்னா இறக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வச்சிங்கன்னா நல்லா கெட்டியாகிடும். அதுக்கப்புறமா இறக்கிட வேண்டியது தான். நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நம்ம இந்த கிரேவியில் வேறு கரம் மசாலா ரொம்ப அதிகமாக சேர்க்கவே இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதிகமாக சேர்க்கலை. ஸ்பைசஸ்லாம் குறைவாக போட்டிருக்கேன். அதே மாதிரி புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா அதிகமாக போட்டு இதை நம்ம செஞ்சனால டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இந்த ரெண்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.